திரிகடுகம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் சேர்ந்தது திரிகடுகம்னு பேருங்க. அந்த இந்த திரிகடுகத்துல திப்பிலி செடியை பத்தி பார்க்கலாங்க. இந்த செடி எங்க வீட்டு தோட்டத்துல இருக்குதுங்க. வச்சு நாங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. இன்னும் திப்பிலி காய் வரலைங்க. இந்த செடியை பத்தி பார்க்கலாங்க. இது வந்து வெ வெற்றிலை, மிளகு அந்த வகையை சார்ந்தது தாங்க. ஆனா வெற்றி வெற்றிலையோட செடியும் இந்த செடியும் ஒரே மாதிரிதாங்க இருக்கும். வெற்றிலை செடியில பூ வராது. ஆனா திரிகடுகத்துல பூ மாதிரி வருங்க. பூ மாதிரி வர்றது வந்து பூ இல்லைங்க, அதுதான் காய். அதான் வந்து திப்பிலி. அதை தான் வந்து நம்ம வந்து காய வச்சு நம்ம யூஸ் பண்ணணுங்க. இந்த காயை வந்து நம்ம யூஸ் பண்றதுங்க சளி இருமல் எல்லாம் குணப்படுத்துங்க. அந்த வீசிங் வரவங்களுக்கு ரொம்ப நல்லது. தொண்டையில வந்து தொண்டையில இந்த வாயில எல்லாம் புண்ணு வருது அப்படின்னாவும் அந்த அந்த திப்பிலியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. நுரையீரல்ல இருக்கிற எல்லா குறைபாட்டுமே இது வந்து நீக்கிருங்க. ஜீரணத்துக்கு நல்லதுங்க. இந்த விஷக்காய்ச்சல்லாம் வர வர டைம்ல எல்லாம் இது நிறைய சாப்பிட்டாங்கங்க. அந்த கொரோனா டைம்ல இது நிறைய யூஸ் ஆச்சுங்க. ஞாபக சக்தி வரும், நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்குமே, நோய் எதிர்ப்பு ஆற்றல் எல்லாத்துக்குமே வந்து திப்பிலி வந்து ரொம்ப நல்லதுங்க. ஆனா இந்த திப்பிலியை வந்து நிறைய எடுத்து சாப்பிடக்கூடாதுங்க. இது வந்து ஏன்னா ரொம்ப ஹீட்டுங்க. இது நிறைய அது மாதிரி பிரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இது ரொம்ப ஹீட்டா இருக்கனால அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து மாடி தோட்டத்துல கூட ரொம்ப ஈஸியா வளர்க்கலாங்க. தண்டு மூலியமாவும் வளர்க்கலாங்க. இது நான் தண்டு கட் பண்ணி வச்சோமா ஒரு நாற்பது நாளிலேயே இதோட குரோத் வந்து வந்துருங்க. ஆனா இதுக்கு வெயில் வந்து அதிகம் தேவையில்லைங்க. தண்ணியும் ரொம்ப தேங்கி இருக்கணும்னு இல்லைங்க. வந்து இத இதுல வந்து மூணு வகை இருக்குதுங்க. யானை திப்பிலி, அரிசி திப்பிலி, சிறு திப்பிலின்னு மூணு வகை இருக்குதுங்க. இது இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வந்து.